Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம், TNPSC இன்று வெளியான முக்கிய அறிவிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. TNPSC தொடர்பான தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தின் அறிவிக்கை எண் zero nine bar two thousand twenty five நாள் வந்து இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் வாயிலாக நேரடி நியமனத்துக்கு அறிவிக்கை செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் நேர்முக தேர்வு அல்லாத பதவிகள் அடங்கியுள்ள பதவிகளுக்கான கணினி வழி தேர்வு, ஒலிக்குறி உணரி வகை தேர்வு மற்றும் விரிந்துரைக்கும் வகை தேர்வு ஆகஸ்ட் நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நடைபெறப்போகுது. மற்றும் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முற்பகல் மற்றும் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முற்பகல் ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் தேர்வு கூட அனுமதி சீட்டு ஹால் டிக்கெட் வந்து தேர்வாணைய இணையதளத்தின் மூலமாக வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ அதில் வந்து விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய ஒரு முறை பதிவு ஓடிஆர் டேஷ்போர்ட் மூலமாக வந்து உங்களுடைய ஹால் டிக்கெட்டை வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். உங்களுடைய விண்ணப்ப எண் மற்றும் பிறந்த தேதி குறித்து கொடுத்து நீங்கள் டவுன்லோட் செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன தேர்வு அப்படின்னா ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளுக்கான தேர்வு அறிவிச்சிருந்தாங்கல்ல, ஸோ அந்த தேர்வுக்கான ஹால் டிக்கெட் டவுன்லோடு சம்மந்தமாக தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.